ஹாய், ஹலோ, வணக்கம். நான் தான் உங்க Tamilan7617. நம்ம இப்போ எங்க இருக்கோம்னா பழனி முருகர் கோயிலுக்கு தாங்க வந்திருக்கோம். நம்ம சபரிமலையில கூட்டமே இல்லை, ஆனா பழனி கோயில்ல சரியான கூட்டங்க. அதுதான் ஏன்னு தெரியல. ஆனா நாங்க கீழே போகும்போது மேல போன்லாம் அலோடு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. மேல நம்ம வீடியோ எடுக்க முடியாதுன்னு சொல்லி ஒரு கவலையில நடந்து வந்துட்டே இருக்கோம். சரி, நம்ம போனோமேன்னு சொல்லிட்டு உங்களுக்கெல்லாம் தெரிவிக்கலாம்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற கடைங்க, அங்க இருக்கிற கூட்டத்தை மட்டும் வீடியோ எடுத்தாங்க. செம்ம ரஷ்ஷுங்க. ஆனா நீங்க ஃபேமிலியோட ஒரு வாட்டி வந்தீங்கன்னா அந்த வெரைட்டிஸ் எல்லாம் நிறைய வெரைட்டிஸான பொருட்கள்லாம் இருக்கும். அது நீங்க பார்த்து வாங்கிட்டு ஜாலியா போகலாம். ஏன்னா தெரு தெருக்கு கடை தாங்க. இப்போ ஒரு தெரு போனோம்னா அந்த தெரு ஸ்டார்டிங்ல இருந்து எண்டிங் வரையும் ஃபுல்லா கடை தான். ஆனா அந்த பஞ்சாமிர்தம் வாங்குற இடத்துல நாங்க எப்படி பார்த்தாலும் 2 ஹவர்ஸ் கிட்ட இந்த பஞ்சாமிர்தம் வாங்குறதுக்கு நாங்க நின்னோம்னா பாத்துக்கோங்க. ஏன்னா செம்ம ரஷ்ஷுங்க. நீங்க வாங்கணும்னா கொஞ்சம் ஏர்லியா போனாதாங்க பஞ்சாமிர்தம் கிடைக்கும். அது வந்து சரியான கூட்டங்க. அந்த கூட்டத்துல சமாளிச்சு வாங்கும் போது ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ஆனா பஞ்சாமிர்தம், விபூதி ரேட்லாம் இவங்க கோயில் மூலியமா இருக்கிற கடைங்க இது. அங்க வாங்கினா கொஞ்சம் கம்மி. Thank you, bye bye. நம்ம சேனலை தொடர்ச்சியாக வாட்ச் பண்ணுங்க.